ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. மனித வாழ்க்கையில் பெரும்பாலான கவலைகள் பண சிக்கல்களிலிருந்தே தொடங்குகின்றன. எவ்வளவு நல்ல குணங்கள் இருந்தாலும் ஒரு மனிதரின் மதிப்பையும் மரியாதையையும் சமூகம் பல நேரங்களில் அவரின் பொருளாதார நிலையை வைத்தே மதிப்பிடுகிறது. இந்த பண வரவின் அதிபதியாக ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் விளங்குகிறார். அன்னையின் கருணை பார்வை கிடைத்தால் வறுமை விலகும், கடன் சுமை குறையும், பண ஓட்டம் சீராகும். அதற்காக நம் முன்னோர்கள் சொல்லி வைத்த எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த வழிபாடே வெற்றிலை தீப வழிபாடு. பொதுவாக முருகப்பெருமானுக்கு தான் ஷட்கோண கோலமிட்டு அதன் மீது 6 வெற்றிலைகள் வைத்தோ அல்லது ஒரு தட்டில் விசிறி போல் 6 வெற்றிலைகளை விரித்து வைத்தோ வெற்றிலை தீபம் ஏற்றுவதை பலரும் வழக்கமாக கொண்டுள்ளார்கள். ஆனால் வெற்றிலை மாலை சாற்றுவது, வெற்றிலை தீபம் ஏற்றுவது அனைத்து தெய்வங்களுக்கும் செய்யலாம். குறிப்பாக மகாலட்சுமி தாயாருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுவது பொருளாதார நிலை உயர்வதற்கான மிக சிறந்த வழிபாடாகும். மகாலட்சுமி வாசம் செய்யும் மங்களகரமான பொருட்களில் ஒன்று வெற்றிலை. இந்த வெற்றிலையில் முறைப்படி தீபம் வழிபட்டால் தீராத பணக்கஷ்டம் தீர வழி பிறக்கும், வீட்டில் தெய்வ சக்தி பெருகும் என்று ஆன்மீக மரபுப்படி சொல்லப்படுகிறது. வெற்றிலை தீபம் ஏற்றும் முறை: ஒரு புதிய வெற்றிலை, ஒரு சின்ன மண் அகல் விளக்கு, பசு நெய், மஞ்சள் நிற திரி, மஞ்சள் குங்குமம், கற்கண்டு 2 துண்டுகள் ஆகியவை எடுத்துக்கொள்ள வேண்டும். மஞ்சள் திரி தயாரிக்க மஞ்சள் தூளில் சிறிது தண்ணீர் அல்லது பன்னீர் கலந்து திரியின் மீது பூசி காய வைத்தால் மஞ்சள் திரி தயாராகிவிடும். மஞ்சள் செல்வம் தரும், குரு பகவானுக்கு உயர்ந்தது. மாலை 6 மணிக்கு நிலை வாசலின் உள்பக்கம் கிழக்கு பார்த்தவாறு இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்ற வேண்டும். நிலை வாசலுக்கு வெளிப்புறத்தில் தீபம் ஏற்றக்கூடாது. ஒரு தட்டில் வெற்றிலையை கழுவி வைக்கவும். இதில் மஞ்சள் குங்குமம் தடவவும். வெற்றிலையின் மேல் அகல் விளக்கை வைத்து பசு நெய் மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றவும். வெற்றிலையின் மேல் மகாலட்சுமிக்கு நைவேத்தியமாக 2 கற்கண்டுகளை வைக்கவும். சொல்ல வேண்டிய மந்திரம்: தீபத்தின் முன் அமர்ந்து திருவிளக்கு மந்திரம் தெரிந்தால் சொல்லலாம். அதன் பின் மகாலட்சுமி தாயே வருக வருக என்று 27 முறை மனமுருகி சொல்லி வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு நைவேத்தியமாக படைக்கப்பட்ட கற்கண்டுகளை எடுத்து நிலைவாசலுக்கு வெளியே இரு பக்கங்களிலும் போட்டுவிடுங்கள்.
எறும்புகள் வந்து சாப்பிட்டால் அது குடும்பத்திற்கு மிகவும் நல்ல சகுனமாகும். இந்த விளக்கை தினமும் ஏற்றுவது நல்லது. தினமும் புதிய வெற்றிலை பயன்படுத்த வேண்டும். அதே மண் அகல் விளக்கை கழுவி மீண்டும் பயன்படுத்தலாம். பெண்கள் இந்த வழிபாட்டை செய்வது சிறப்பு. தினமும் ஏற்ற முடியாவிட்டால் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டுமாவது கட்டாயம் இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றுங்கள். தொடர்ந்து 48 நாட்கள் நம்பிக்கையுடன் செய்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும். பண வரவு சீராகும். கடன் அழுத்தம் குறையும். வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிலைக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.